ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துங்க எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். ஆடி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை கன்னி தெய்வம் வழிபாடு செய்வோம் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லியிருந்தாங்க. அதனால எங்கள் அம்மா வீட்டுக்கு நாங்கள் பொண்ணு எல்லாம் பிறந்த பொண்ணுங்க எல்லாமே சேர்ந்து அவங்கவுங்க புள்ள குட்டிங்க எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வந்திருக்காங்க. வந்து சாமி கும்பிட்டு போகலாம், எங்கே இருந்தாலும் வந்து இந்த சாமி கன்னி தெய்வம் வழிபாடு பண்ணணும் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நாங்கள் வந்திருக்கிறோம். எங்கள் வீட்டில் கன்னி தெய்வம், அதாவது வந்து அப்போ எங்கள் ஆயா இருந்த காலத்தில் அவங்களுடைய 12 வயசுக்கு உள்ளே இருந்த ஒரு பெண் குழந்தை இறந்து போயிடுச்சு. அவங்க கன்னியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால கன்னி தெய்வ வழிபாடு செய்யுங்க, உங்கள் குடும்பத்துக்கு நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க. கன்னி தெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க கஷ்டம்லாம் தீர்ந்து உங்களுக்கு மேலும் மேலும் நல்லது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஜாதகத்தில். கன்னி இருக்கா உங்கள் வீட்டில்? கன்னி இருக்கா? அந்த கன்னிக்கு நீங்கள் பூஜை செய்யுங்க, கன்னியை நினச்சி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
பெருசாகவும் இருக்கு, எடுங்க.
அவங்களுக்கு என்னென்ன வாங்கணும், ஏது வாங்கணும், அவங்களுக்கு என்ன வாங்கி வைக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. எங்கள் அம்மா வந்து நிலவாசல்ல மஞ்சள் நல்லா தடவி அதுக்கு பொட்டுட்டு கோலம்லாம் விட்டுட்டாங்க.
இந்த அங்கேயே இருக்கு வளையல். இந்த போகும்போது தங்கமதி.
நாங்கள் வந்து பூஜைக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மாவிளக்கு வந்து பிணைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க என் தம்பி ஒய்ஃபு. அவங்க வந்து பிணைஞ்சு மாவிளக்கு ரெடி பண்ணிவிட்டு மண்பானையில் தான் பொங்க வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதை மண்பானையில் பொங்க வச்சு ஒரு பொங்கல் வந்து மண்பானையில், ஒரு பொங்கல் வந்து வெண்கலத்துலேயும் வச்சுருந்தோம் நாங்கள். அப்புறம் இந்த கன்னி பெட்டின்னு சொல்கிறாங்க, இது கன்னி பெட்டி. அந்த கன்னி பெட்டிக்கு நிறையா வந்து சாம்பிராணி தான் ரொம்ப முக்கியமாங்க. அப்போ சாம்பிராணி போட்டால் தான் அவர் வாசலில் நின்றாலும் அவர் வீட்டுக்குள்ளே வருவான்னு சொல்லியிருந்தாங்க எங்களுக்கு. அதனால் நாங்கள் வந்து நிறையா வந்து தீப தூபம்லாம் ஏற்றி வழிபட்டோங்க நாங்கள். இது எப்படி வழிபடணும்னா, இந்த மாதிரி ஒரு கன்னி பெட்டி தான் வாங்கிக்கிறணுங்க. அதாவது 12 வயசுக்குள்ளே இறந்து போகிற குழந்தைங்கள கன்னி தெய்வம் வழிபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து கன்னியாக நம்ம வீட்டில் இருக்கிறாங்க, கன்னியாக தெய்வமாக இருந்து நமக்கு வழி நடத்துகிறாங்க, அவங்கள கும்பிட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கங்க எங்களுக்குங்க. அவங்களுக்கு வந்து எல்லாமே அவங்களுக்கு என்னெல்லாம் குழந்தைங்களுக்கு ஆசையாக இருக்கோ அதெல்லாம் வச்சு சாமி கும்பிடுங்க, அதெல்லாம் உங்களுக்கு குடும்பத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்கங்க. 12 வயசுக்குள்ளே இறக்குற குழந்தைங்கள தாங்க ஒரு கன்னி தெய்வம்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் இருந்து அவங்க கன்னிமாராக இருந்து நமக்கு நல்லது செய்வாங்க. எங்களுக்கு ரொம்ப நாளாகவே சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் நாங்கள் செய்யவே இல்லை. அப்புறம் இந்த ஆடி கடைசி ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் கூப்பிட்டு வீட்டில் வச்சு நம்ம எல்லாருமே நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு, வெளியாளுங்கள் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் கூப்பிட்டு அதுக்கு என்னென்ன தேவையோ, அது ஒரு குழந்த நம்மக்கிட்ட கேட்காது, இது வேணும் அது வேணும் அப்படின்னு. நம்ம என்ன வாங்கி கொடுக்குறோமோ அதுதான் நம்ம சாப்பிட அப்படிங்கல. நாங்கள் என்னெல்லாம் எங்கள் கையால் எவ்வளோலாம் காசு இருக்கோ, என்னெல்லாம் பிடிக்குமோ, அதுக்கு என்னெல்லாம் குழந்தைங்க என்னெல்லாம் சாப்பிடுமோ, என்னெல்லாம் ஆசைப்படுமோ, என்னெல்லாம் பார்த்தா கேட்கணும்னு நினைக்குமோ, அது எல்லாமே நாங்கள் அதுக்கு வாங்கி கொடுத்தோம்.
அதுக்கு பட்டு பாவாடை சட்டையிலேருந்து எல்லாமே வாங்கி வச்சுருக்கோம். அதுக்கு தலை வாரத்துக்கு சீப்பு, ரிப்பனு, கிளிப்புன்னு எல்லாமே நாங்கள் வாங்கி வச்சு சாமி கும்பிட்டோம். அப்புறம் நல்லா படையலுக்கு இலை நல்லா போட்டு தீப தூபம் நிறைய ஏற்றணுங்க. ஏற்றி அந்த கன்னி பெட்டின்றாங்கள, அதில் ஃபுல்லாக மஞ்சள் தடவி, நல்லா வெயிலில் காய வச்சு அதில் நல்லா சாம்பிராணி புகை போட்டு அதில் தான் எல்லாம் கன்னி பெட்டின்னு சொல்லுவாங்க. கன்னி பெட்டிக்கு என்னென்ன தேவையோ அதுக்கு எல்லாம் வைப்பாங்க. அதுக்கு பிடிச்ச மல்லிகைப்பூ எல்லாமே வாங்கி வைக்கணும். அப்போ அதுக்கு பிடிச்ச பட்டு பாவாடை சட்டை, திங்கிறதுக்கு என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே, சாக்லேட்டில் மிச்சரு, முறுக்குன்னு என்னென்ன அது ஆசைப்படுதோ அது எல்லாமே வாங்கி வைக்கணும். நாங்களும் பொங்கல் வச்சு இறக்கி வச்சாச்சு. மாவிளக்கும் வச்சாச்சு. மாவிளக்கு வைக்கணுமா, அதை மண் தீபத்தில் தான் ஏற்றணும்னு சொல்லியிருந்தாங்க. மண் தீபத்தில் ஏற்றணும்னு சொன்னனால மண் விளக்கு எல்லாமே நாங்கள் வாங்கியாந்து வச்சுருந்தோம். ஒரு மண்ணில் வந்து ஒரு மண்ணில் தாங்க வாங்கி வச்சு விளக்கேற்றணும்னு சொல்லியிருந்தாங்க. மண் பானையில் தான் பொங்க வைக்கணும்னு சொன்னாங்க. அது மாதிரி நாங்கள் செஞ்சோம். அதுக்கு படையலெல்லாம் போட்டாச்சு. படையல் போட்டு அதுக்கு தேவையானது பிடிச்சது முறுக்கு, மிச்சரு, அதிரசம், இப்போ கேக்கு, ஸ்வீட்டு, அப்புறம் சாக்லேட்டு, இப்படி நாங்கள்லாம் என்னென்ன வாங்கிட்டு வந்தோமோ அனைத்தையும் எல்லாத்தையுமே வச்சு அதுக்கு பிடிச்ச பொங்கல் வச்சு பொங்கல்லாம் படைச்சி அதுக்கப்புறம் மாவிளக்கு வச்சு மாவிளக்கில் நெய் ஊற்றி அதை வந்து ஏற்றியாச்சுங்க.
நான் வந்துங்க அதுக்கு திங்கிறதுக்கு மிச்சரு, முறுக்கு, அப்புறம் அதிரசம், அப்புறம் வந்து கண்ணாடி, வளையல், பொம்மை விளையாடுறதுக்கு இதெல்லாம் வாங்கின்னு வந்து கொடுத்தேன்.
மாவிளக்கு ஏற்றியாச்சு. எங்கள் வீட்டு குட்டி அதுக்கும் ட்ரெஸ்ஸை போட்டு உட்கார வச்சாச்சு. ஏன்னா கன்னி தெய்வம் வந்து வளைய வருவாளாம், வந்து குழந்தைங்க மேலே வந்து அது குறி சொல்லுன்னு சொல்கிறாங்க.
என்னால் என் கையில் என்ன காசு எவ்வளோ இருந்துச்சோ அதனால் அந்த அளவுக்கு நான் வாங்கின்னு வந்து வச்சுருக்கேங்க. அப்புறம் நம்ம வீட்டில் குழந்தைங்க யாராவது இருந்துச்சுன்னா இந்த வருஷம் வந்து பட்டு பாவாடை சட்டை வாங்கி வச்சு இந்த வருஷம் வச்சுருந்ததை அடுத்த வருஷம் எடுத்து இதே மாதிரி செய்யணுங்க.
அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது. அதனால குழந்தைங்களையும் நல்லா ட்ரெஸ் எல்லாம் போட்டு உட்கார வச்சுருந்தோம். அதுக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாமே வாங்கி வச்சு நல்லா தீபம் தூபம்லாம் ஏற்றி வாசல் வரையிலும் கொண்டு போய் வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
இது செய்யலை. இந்த வருஷம் வாங்கினதை வந்து குழந்தைங்க நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கே கொடுக்கலாம்.
அதனால் அது மாதிரி வாசல் வரையிலும் கொண்டு போய் நல்லா சாம்பிராணி புகை காட்டிட்டு வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தோம்.
இல்லை நம்ம வீட்டில் குழந்தைங்க இல்லைன்னா ஏதாவது ஒரு நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க பயந்துக்கின்னு வாங்க மாட்டாங்க.
வீட்டிலே இந்த கன்னிப்பெட்டிக்கு நல்லா காட்டியாச்சுங்க. சாம்பிராணி புகை எல்லாம் காட்டி வீட்டில் இருக்கிற அத்தனை குடும்ப உறுப்பினர்களும் வந்து சாமி கும்பிட்டோம்.
அதனால் வந்து ஏதாவது ஒரு ஹாஸ்டல்லையோ இல்லை வெளியிலையோ வெளியே தெரியாதவங்களோ யார்கிட்டையாவது கொடுத்து இதை போட்டுக்க சொல்லலாம்.
நாங்கள் சாமி கும்பிட்டு திருப்தியாக சாமி கும்பிட்டோம்.
இதனால் ஒன்றும் கிடையாது, எந்த தப்பும் இல்லை, சாமிக்கு வச்சது தான்.
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதுதான் கன்னி தெய்வம் வழிபாடு முறை அப்படின்னு சொல்கிறாங்க.
அதனால் சில பேருங்க வாங்க மாட்டாங்க பயந்துக்கின்னு.
நாங்கள் செஞ்சோம் இதை ஆடி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை செஞ்சோம்.
நம்ம வீட்டிலே ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா அந்த பட்டு பாவாடை சட்டையை கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து நம்ம குழந்தைய போட்டுக்கலாம், வேறு யாரும் தேவையில்லை.
ஆனால் சில பேருங்க கடைசி வெள்ளிக்கிழமையும் செய்வாங்க, வெள்ளிக்கிழமையும் செய்வாங்க.
நம்ம வீட்டு ஆளுங்களே நம்ம போட்டுக்கலாம்.
அது ரொம்ப விசேஷமாக. ஆனால் நாங்கள் வீட்டில் வந்து கடைசி ஞாயிற்றுக்கிழமை செஞ்சோம்.
மஞ்சள்லங்க ஜவ்வாது கலக்கிறோங்க.
எல்லோரும் சேர்ந்து இருப்போம், அப்போ தான் லீவ் அன்னைக்கு எல்லோரும் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சேர்ந்து இருக்கிறதுக்காக நாங்கள் செஞ்சோங்க.
ஜவ்வாது கலந்து அதை நல்லா தண்ணியை விட்டு மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த கன்னி பெட்டி வாங்கிட்டு வந்து அந்த கன்னி பெட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல்லாக உள்ள வரையில் வெளியே வரையில் அப்ளை பண்ணணும்.
எல்லா படையலும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா சாமி கும்பிட்டுட்டு அந்த படையலில் ஒரு தட்டு வாங்கி எல்லாருக்கும் வச்சு கொடுத்தோம் நாங்கள் சாப்பிட்றதுக்காக.
அப்போ தான் கம கம கமன்னு வாசனையாக இருக்குது. அதில் கொஞ்சோண்டு சென்ட்டு ஊற்றிக்கிறணும். சென்ட்டு ஊற்றி நல்லா அந்த மஞ்சள் தண்ணியில் சென்ட்டு ஊற்றி கலக்கிக்கின்னு ஃபுல்லாக அப்ளை பண்ணி வெயிலில் நல்லா காய வைக்கணுங்க.
இந்த வருஷம் வந்து வைக்கிற இதை வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு அடுத்த வருஷம் எடுத்து கொடுத்துடலாம்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்த வருஷம் வந்து வேறு மாதிரி புடவையோ இல்லை வேறு ஏதோ கவுனோ அதுக்கு என்ன பிடிக்குதோ வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
வெயிலில் காய வச்சதுக்கு அப்புறம் அதை எடுத்து என்ன பண்ணணும்னா நல்லா சாம்பிராணி புகை காட்டணும்.
நாங்கள் அதே மாதிரி இந்த வருஷம் வந்து பட்டு பாவாடை சட்டை வாங்கி வச்சுருக்கோம். எங்கள் வீட்டில் ஒரு பொண் குழந்தை இருக்குது. அந்த பட்டு பாவாடை சட்டை அதுக்கு சேர்ந்தா அதுக்கு கொடுப்போம். இல்லை அப்படின்னா அது வயசில் அந்த வயசில் யார் போடுறாங்களோ அந்த வயசில் உள்ளவங்களுக்கு வெளியில் கொண்டே கொடுத்துருவோம் நாங்கள்.
அதில் வளையல் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம வீட்டு மருமக தான் போட்டுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து நம்ம வீட்டு மருமகளுக்கு தான் அடுத்த வருஷம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நமக்கெல்லாம் இல்லை, படையெல்லாம் நல்லா போட்டு திருப்தியாக ஆக்கியாச்சு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே நாங்கள் சாமி கும்பிட்டோம். இதே மாதிரி வார வாரம் வெள்ளி செவ்வாய் வந்து இந்த பெட்டிக்கு வந்து சாம்பிராணி புகை காட்டி எப்போவுமே வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்கங்க. அதே மாதிரி நாங்கள் வார வாரம் வெள்ளி செவ்வாய்க்கு இந்த மாதிரி சாம்பிராணி புகை காட்டி இந்த பெட்டிக்கிட்டெல்லாம் நல்லா காட்டி, ஆனால் சாம்பிராணி காட்டணும், நல்லா காட்டணும்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து இல்லாமல் வீட்டில் ஆள் இல்லாமல் போடக்கூடாது.
விறகு வச்சு
வீட்டில் ஊருக்கு போகையில் வீட்டில் யாராவது ஒருத்தங்க இருந்து இந்த மாதிரி இந்த சாம்பிராணி புகையெல்லாம் காட்டி நல்லா சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க எங்களுக்கு. எங்கள் வீட்டில் யாராவது இருந்தாங்கனாக்கா சாம்பிராணி புகை காட்டுவாங்க. ஏன்னா நம்ம வீட்டை அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க வாங்க மாட்டாங்க. அதுக்கு வாங்கின பாவாடை சட்டை பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது அடுத்த வருஷம் எந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கணுமோ அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது மாதிரி ஒரு கன்னி பெட்டி எடுத்து அதுக்கு சாம்பிராணியெல்லாம் போட்டுட்டு அதில் வந்து இந்த மாதிரி பட்டு பாவாடை சட்டையெல்லாம் வாங்கி அதுக்கு தேவையானதெல்லாமே வைக்கணுங்க. இந்த பட்டு பாவாடை சட்டையெல்லாம் வாங்கி இது உள்ளே வச்சுட்டு காதோட கருவமணி வைக்கணும். எலும்புச்சம்பழம், நல்லா பச்சை எலும்புச்சம்பழம் வாங்கி வைக்கணும். அதில் புள்ளி புள்ளியாக எந்த கருப்புமே இருக்கக்கூடாது, அது மாதிரி வாங்கி வைக்கணும்.
செவ்வாய்
கண்ணாடி வைக்கணும், சீப்பு வைக்கணும், பொட்டு வைக்கணும், கிளிப்பு வைக்கணும், அதுக்கு தேவையானது. அப்புறம் வந்து நல்ல வாசனை திரவியங்கள் ஏதாவது இருந்து சென்ட் இருந்தாலும் வைக்கலாம் அதுக்கு. அப்புறம் வந்து வளையல், நல்ல கண்ணாடி வளையல் வாங்கி அதுக்கான ஒரு பெட்டி எடுக்கணும். மல்லிகைப்பூ நல்லா மணக்க மணக்க வாங்கி வைக்கணும். அதுக்கு தேவையான பவுட்ரு, சீப்பு, தலை விளையாடுறதுக்கு பொம்மை வாங்கி வைக்கணும். இங்கே எல்லாமே வைக்கணுங்க. அதுக்கு எல்லாமே வாங்கி வச்சு அந்த பெட்டியில் மூடணும். மூடி இதை என்ன செய்யணும்னா கட்டி மேலே யார் கையும் படாத அளவுக்கு தொங்க விடணும். முக்கியமாக நகை பாலிஸு, அதுக்கு என்னெல்லாம் நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு ஆசையோ அதெல்லாம் வைக்கணுங்க.
காதை குத்தல எதுல?
காதோட கருவமணி வைக்க சொல்லியிருந்தாங்க எங்களை. அதெல்லாம் காதோட கருவமணி வாங்கிட்டு வந்து வச்சோம். அதுக்கு காசு வைக்கணுங்க. ஏன்னா அது வந்து காசு எடுத்து செலவு பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்த வருஷம் நல்லா வந்து குங்குமம், நல்ல வாசனையான குங்குமம் வாங்கி வைக்கணுமாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் விரலி மஞ்சள் வந்துங்க, பச்சை விரலி மஞ்சள் தான் வாங்கி வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நாங்கள் பச்சை விரலி மஞ்சள் வாங்கி அதில் வைக்கணும்னு சொல்லியிருந்தோம். அதனால் நாங்கள் வச்சுருந்தோம். அப்படி தான் வைக்கணுமாங்க. ஏன்னா அடுத்த வருஷம் வந்து இது வந்து முளைச்சிருக்குமாங்க.
காதை குத்தல எதுல?
அப்போ நம்ம கன்னி தெய்வம் நம்ம கூட தான் இருக்காங்க, நம்மளோட தான் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுமாங்க. இவ்வளோதாங்க. அதுக்கு வேணுங்கிறதையெல்லாம் வச்சு இந்த மல்லிகைப்பூ மணக்க மணக்க முக்கியமாக வைக்கணுங்க. கண்ணாடி வளையல், அதுக்கானது கண்ணாடி வளையலே வைக்கணுங்க. எல்லாமே வச்சு அந்த பெட்டி அழகாக மூடி தொங்க விட்டுறணுங்க. இவ்வளோதாங்க கன்னி தெய்வ வழிபாடு முறைங்க. நாங்கள் கும்பிட்டு முடிச்சுட்டோங்க. இது வருஷ வருஷம் சரி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். படிச்சு.